ஹுசைன் பாயி வாக்கு தவற மாட்டான்.
ஹுசைன் பாய் வாக்கு தவறாது. நீங்க போய் படுங்க.
என்னப்பா சொல்ற?
இந்த தடவை சரக்கு நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
அண்ணா, பாப்பாவே கடலுக்கு போவேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்ப நீ வேற ஆரம்பிச்சிட்ட.
வேண்டாம் வேலு, இந்த பாவம் என்னோடவே போகட்டும்.
பாப்பா, இது பாவம் இல்லை. 4 பேருக்கு உதவுன்னா எதுவுமே பாவம் இல்லை. ஷகிலா, பாப்பா கூட்டு போ. போ.
வேலு, முதல்ல தொழிலுக்கு போறமேன்னு பயப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல இந்த டியூப் எல்லாம் உப்பு மூட்டையோட கட்டு.
என்னது அது?
உப்பு மூட்டையை டியூபோட சேர்த்து கட்டி வை.
எல்லாம் கோணி மூட்டையா இருக்குது. உப்பு.
அதான் சொன்னேன்.
நம்ம என்ன உப்பு வியாபாரமா செய்ய போறோம்?
சொன்னா கேளு. அந்த டியூபோட உப்பு மூட்டையெல்லாம் சேர்த்து கட்டு வை.
தூத்துக்குடி ஆளெல்லாம் இந்த தொழிலை கூட்டு வந்தா இப்படித்தான்.
ஆ,
இல்ல கயிறு இருக்குதான்னு பார்த்தேன்.
கயிறு இங்க இருக்கு.
வேலு, வேலு என்ன பண்ற? சரக்கு எல்லாம் தண்ணியில தள்ளிட்டா எப்படி? துரைக்கு யாரு பதில் சொல்றது? வேலு, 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 ஒவ்வொன்றும் என்ன வேலை தெரியுமா? போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. கரைக்கு போனா உயிர் போச்சு.
போ, போட்டு பிடி, போ போ.
என்னவோ பண்ணு, எனக்கு தெரியாது. ஐயோ, குடி முழுகி போச்சு. வேலு, கஸ்டம்ஸ்காரன் வந்துட்டா. நம்மள சரக்கோட பார்த்தான்னா 5 வருஷம் உள்ள தள்ளிடுவான்.
சரக்கு படகுல இருந்தா தானே.
சரக்கு உள்ள போட்டுட்டல்ல. பாய் சாப், சலாம் பாய் சாப், சலாம் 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 பாய் சாப்.
ஏய் வா வா, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னா அது வா.
ஆமா, கஸ்டம்ஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். இப்ப சரக்கோட நம்ம கரைக்கு போடலாம், துரை நம்மள கேட்பானே, அதுக்கு என்ன பண்றது? இப்ப எப்படி சரக்க மேல கொண்டு வர போறோம்? நீ தான் மூட்டை மூட்டையா உப்ப கட்டி தண்ணியில தள்ளிட்டியே, இப்ப எப்படி சரக்கு எடுக்கிறது?
சரி, தண்ணியில போட்ட உப்பு மூட்டை என்ன ஆகும்?
என்ன ஆகும்? நனையும், கரையும்.
நனைஞ்சா கரைஞ்சா டியூப் மேல வரும்.
டியூபு மேல வந்தா பலானது மேல வரும். வேலு, நீ பெரிய ஆள் வேலு.
ஏய், உதர் क्या कर रहे हो? ஜல்தி லே ஆओ.
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துக்கிட்டு போ.
டாய், அவன் 200 மூஞ்சிலடுறான், போய் சரக்குண்டா.
200 ரூபாய் கொடுத்து அனுப்பாத, 2000.
என்ன 2000மா? என்ன வேலு இது? பாப்பா எப்பவுமே 200 தானே வாங்குவாரு, நீ 2000 ரூபாய் கேக்குறியே. ஏய் திமிரா, துரைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
பணத்தை வச்சிட்டு சரக்கை எடுத்துக்கிட்டு போ, அவ்வளவுதான்.
கொடுக்கலனா
சரக்க தூக்கி தண்ணியில போட்டுருவேன்.
மிரட்டுறியா?
இல்ல என்ன
மடையா, அது வேலை என்ன தெரியுமா உனக்கு?
தெரியாது, நீ சொல்லு.
யோ நிறுத்தியா, நிறுத்தி தொலை.
அப்ப காசு
தரே தரே, நீ கேட்ட கூலிய வாங்கிக்கோ.
யாரு? ஹுசைன் பாய் ஆளுங்களா? 2000 ரூபாய் வாங்கிட்டாங்களா? சொல்லேன்டா.
ஆமாங்க.
ஆமா சொல்றது வெக்கமா இல்ல உனக்கு? டேய், இன்ஸ்பெக்டர் கேள்கர கூப்பிட்டு வா. ஹுசைன் பாய் உயிரோட இருக்க கூடாது, புரியுதா?
வேலு, என்னாச்சுப்பா? என்னப்பா இவ்வளவு பணம்?
உங்க சம்பளம். தினம் உயிரை பணம் வச்சு தொழில் பண்றீங்களே, அதுக்கு உண்மையான சம்பளம்.
ஆஹா, இவ்வளவு பணம் எனக்கு வேண்டாம்.
இது உங்களுக்கு இல்ல, உங்ககிட்ட உதவின்னு தேடி வராங்களே அவங்களுக்கு வச்சுங்க.
என் கூலி 200 தானே?
200 தானே, அதை நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கும் செல்வாக்கும்.
நீங்க தமிழா?
ம்
உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ம்
கொஞ்சம் சீக்கிரமா விட்டுடுறீங்களா? ஒரு மணிக்கு விட்டா கூட போதும்.
ஏன் வெளியே போய் இன்னும் சம்பாதிக்கணுமா உனக்கு?
இல்ல, நாளைக்கு கணக்கு பரீட்சை. சீக்கிரமா விட்டீங்கன்னா நாளைக்கு கணக்கு போட்டு பழகிக்குவேன்.
படிக்கிறியா?
ம்
ஸ்கூல்ல?
ம்.
எந்த ஸ்கூலு?
தாதாபாய் நவ்ரோஜி ஸ்கூல்,
என்ன படிக்கிற?
SSC. நாளைக்கு அரைப்பரீட்சை.
நீங்க போயிட்டீங்கன்னா வேற யாரையாவது அனுப்பிச்சிருவாங்க. ஒரு மணிக்கு விட்டா போதும், நான் இங்கேயே படிச்சுக்குவேன்.
புஸ்தகம் சரி படி. போ.
வேலே, ராத்திரி வாப்பா போலீஸ்காரங்க அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ பாப்பாவையா?
ஆமா, நான் திரும்பி வரவே இல்ல.
சந்தோஷம் தானே உனக்கு? இப்ப சந்தோஷம் தானே? அந்த கிழவன் பாட்டுக்கு 5 10 சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். பெரிய புடிங்க மாதிரி உள்ள புகுந்து பேரம் பேசுனியே. இப்ப அவனுக்கு நடந்த கதியை பாத்தியா? தொங்குறான். நீ அவனை மட்டும் கொல்லல, அவனை நம்பி இருந்த 10 குடும்பத்தையும் கொன்னுட்ட.
பாப்பாவை யார் உள்ள கூட்டு போனது?
வேற யாரு? அந்த காட்டா இன்ஸ்பெக்டர் தான் அடிச்சு இழுத்துக்கிட்டு போனானா.
எங்க அவன்?
யாருக்கு தெரியும்?
ஷகிலாவை பாத்துக்க,
அட போய.
ஷகிலாவை பாத்துக்க.
ஏய், ज्यादा मत पीना। नहीं नहीं, मैं नहीं पीती।
कौन है? अबे तू पियो <laughs> पियो पियो। <laughs> <laughs>